கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலமங்கலம் ஊராட்சி ஒன்றியத்தின் சாதாரண கூட்டம் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு சேர்மன் கேசவமூர்த்தி தலைமை தாங்கினார். துணை சேர்மன் சீனிவாசன், பிடிஓக்கள் மற்றும் சதீஷ்குமார், வட்டார ஊராட்சி அலுவலர் சாந்தி, கிராம ஊராட்சி அலுவலர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் அனைத்து ஒன்றிய கவுன்சிலர்களும் கலந்து கொண்டு தங்களது பகுதிக்கான மக்கள் நல தேவைகளை முன்வைத்து கோரிக்கை வைத்தனர். அப்போது கெலமங்கலம் ஊராட்சி ஒன்றியம் ஜக்கேரி ஊராட்சியில் அமைந்துள்ள ஜம்புகான் கொடகை ஏரி, கெலமங்கலம் தேர்வுநிலை பேரூராட்சி பகுதிகளில் அமைந்துள்ள அந்த ஏரியை கெலமங்கலம் தேர்வுநிலை பேரூராட்சி வசம் ஒப்படைக்க மன்றம் அங்கீகாரம் ஒன்றிய கவுன்சிலர் பிரபா ஜெயராமன் கோரிக்கை வைத்தனர். மேலும் அந்த ஏரிக்கு மாற்று பகுதியிலிருந்து தண்ணீர் வராததால் கடந்த சுமார் 30 வருடங்களாக காய்ந்து கிடப்பதாகவும் கூறினார். இது குறித்து சேர்மன் கேசவமூர்த்தி கூறும்போது, ஏற்கனவே ஜம்புகான் கொடகை ஏரி குறித்து மாவட்ட ஆட்சியரிடம் மற்றும் எம்எல்ஏ அவர்களிடம் கூறியுள்ளதாவது, அவர்களிடம் பரிந்துரையின் பெயரில் கெலமங்கலம் தேர்வுநிலை பேரூராட்சியில் சேர்க்கப்பட்டுள்ளதாக கூறியதன் பெயரில் ஒருமனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. மேலும் இந்த ஒன்றியத்திற்கான ஏரிகள் தண்ணீரின்றி இருப்பதால் அதை நிரம்பி விவசாயத்திற்கு பயன்பட செய்ய தென்பெண்ணை ஆற்று நீரை கொண்டு வந்து ஏரிகளில் நிரப்ப நடவடிக்கை எடுப்பதாக சேர்மன் கூறினார். நிகழ்ச்சியில் அலுவலக மேனேஜர் லட்சுமி, ஒன்றிய பொறியாளர்கள் முருகேசன், குமார் மற்றும் அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர். கெலமங்கலம் ஊராட்சி ஒன்றியத்தின் சாதாரண கூட்டம் சேர்மன் கேசவமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலமங்கலம் ஒன்றிய குழு கூட்டம் இன்றைக்கு நடைபெற்றது. இந்த ஒன்றிய குழு கூட்டத்தில் மிக முக்கியமான தீர்மானமான தென்பெண்ணை ஆற்றின் திரு சளி சட்டமன்ற உறுப்பினர் தோழர் டி. ராமச்சந்திரன் உத்தரவின்படி தென்பெண்ணை ஆற்றில் உபரி நீரை கெலமங்கலம் ஒன்றியத்தில் அனைத்து ஏரிகளும் நிரப்பி மற்றும் குடிநீர் மற்றும் விவசாயத்தின் ஆழ்வாதாரத்தை பெருக்க வேண்டும் என்று தமிழக அரசை வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
கொடகை ஏரி என்று ஒரு ஏரி தொடர்ந்து இருக்கிறது. அந்த ஏரி 30 ஆண்டுகளாக நகர பஞ்சாயத்தும் கெலமங்கலம் நகர பஞ்சாயத்து சேரவில்லை என்றும், அதே போல ஜக்கேரி வில்லேஜ் பஞ்சாயத்தும் சேரவில்லை என்றும் அந்த ஏரி உடைந்து 30 ஆண்டுகளாகிறது. இதுவரைக்கும் யாரும் பராமரிக்கவில்லை. அதை கெலமங்கலம் நகரத்தில் கேட்கும் பொழுது எங்களுக்கு நகரம் பிரித்து கொடுக்கும் பொழுது அந்த ஏரி எங்கள் பட்டியல் இல்லை என்று கூறுகிறார்கள். நாங்கள் ஒன்றியத்தில் பேசும்போது இந்த ஒன்றிய பகுதியிலுமே ஜக்கேரி பஞ்சாயத்து அந்த ஏரி இல்லைன்னு தான் சொன்னாங்க. அதுக்கு பின்னாடி தாசில்தார்கிட்ட நம்ம மதிப்புக்கு மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர்களை கூட்டிக் கொண்டு போய் கவுன்சிலர் என்ற முறையிலே பிரபா அவர்களும், அதே போல ஒன்றிய தலைவர் கேசவமூர்த்தி அவர்களும் கலெக்டரிடமும் மற்றும் வட்டாட்சியரிடம் முறையிட்டு அதனை உடனடியாக ஆர்ஐயிடமோ விஏவிடமோ அளந்து பார்த்து எந்த பகுதியில் இருக்கிறது என்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று தாசில்தார் அவர்கள் எங்கள் முன்னாடியே உறுதியளித்தார். அதன்படி அதை சர்வே செய்து அளந்து பார்ப்பதற்கு கெலமங்கலம் நகரப்பகுதியில் தான் ஒட்டியிருக்கிறது, கெலமங்கலம் நகரத்தை சேர்ந்த பகுதியில் தான் அது என்று தீர்மானிக்கப்பட்டது. அதன் முடிவாக எங்கள் எம்எல்ஏ அவர்கள் ராமச்சந்திரன் அவர்கள் பரிந்துரையின் பேரிலே இன்று இந்த ஒன்றிய குழு கூட்டத்தில் தீர்மானமாக நிறைவேற்றி அந்த ஜம்புகான் கொடகை ஏரி கெலமங்கலம் நகரத்தில் ஒப்படைக்கிறது என்பது தீர்மானித்து இன்று அதை இந்த மன்றத்தின் பொருளாக 16/21 கெலமங்கலம் ஊராட்சி ஒன்றிய ஜக்கேரி ஊராட்சியில் அமைந்துள்ள ஜம்புகான் கொடகை ஏரி கெலமங்கலம் தேர்வுநிலை பேரூராட்சி பகுதியில் அமைந்துள்ளது. ஜம்புகான் கொடகை ஏரி கெலமங்கலம் தேர்வுநிலை பகுதியில் ஒப்படைக்கப்பட்டது என்பதை இந்த மன்றம் அங்கீகாரம் அளிக்கிறது என்று உங்கள் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு உறுதுணையாக செயல்பட்ட எங்களது ஒன்றிய தலைவர் அவர்களும் எங்களுக்கு எங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிற எங்கள் எம்எல்ஏ அவர்களுக்கும் ஒன்றிய கவுன்சிலர் என்ற முறையிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.